புகழ்ந்தால் மயங்காதே, இகழ்ந்தால் தயங்காதே.
இன்று தை 6 சனிக்கிழமை, நள்ளிரவு 3:10 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி, இரவு 7:27 வரை தசமி, பின்பு ஏகாதசி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 9 முதல் 10:30 வரை, குளிகை காலை 6 முதல் 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 வரை, சூரியோதயம் காலை 6:40, சந்திராஷ்டமம் அஸ்தம்.
மேஷம் நற்செயல், ரிஷபம் உற்சாகம், மிதுனம் ஓய்வு, கடகம் சோதனை, சிம்மம் நட்பு, கன்னி மகிழ்ச்சி, துலாம் விவேகம், விருச்சிகம் ஜெயம், தனுசு குழப்பம், மகரம் சலனம், கும்பம் நிறைவு, மீனம் வெற்றி.